ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையதள இணையங்களுக்கு வணக்கம். இது மிதுன ராசிக்கு குழந்தை பெறும் காலம் எப்பொழுது? மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குழந்தை பேர் அப்படிங்கிறது இப்போ நான் ரொம்ப வந்து பார்த்திங்கனாக்கா காம்ப்ளிகேஷன்ஸ் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ளே மேக்ஸிமம் எல்லாருக்கும் குழந்தை பிறந்துருது. அப்படி பிறக்காமல் ஒரு சில பேருக்கு தள்ளி போகுது அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய பிரச்சனையாகுது. நிறைய மன உளைச்சல், உடல் ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான உளைச்சல், ஃபினான்ஷியல் பிரச்சனைகள்லாம் நிறையா க்ரியேட் ஆகுது. ஃபினான்ஷியல் பிரச்சனை ஏன் க்ரியேட் ஆகுது அப்படின்னா, டாக்டரு, அதுக்கான செக்கப்பு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே காஸ்ட்லியாக இருக்குது இன்றைக்கி. இப்போ அதெல்லாம் நம்ம சரியான டைமில் செஞ்சுக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா சிறப்பு. இப்போ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போகிறீங்க, இல்லை ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் உங்களோட குரு எங்கே இருக்கோ, அதாவது பெண் ஜாதகத்தில், ஆண் ஜாதகத்தில் இல்லை, பெண் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கோ அந்த குரு மேலே கோட்சார ராகுவோ கோட்சார கேதுவோ ட்ராவல் ஆகிற டைமில் ட்ரீட்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் உடனே சக்ஸஸ் ஆகும். அல்லது உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அது மேலே ragukedhu ட்ராவல் ஆகக்கூடிய டைமில் அந்த ட்ரீட்மெண்ட்டை வச்சுக்கிட்டீங்க, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டு, இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர் ட்ரீட்மெண்ட்லாம் வச்சுக்கிட்டிங்கனாக்கா கொஞ்சம் சீக்கிரம் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அதை சொல்கிறேன்னா, ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு லட்சம் வேஸ்ட் ஆகிடுது. அப்போ இதை நம்ம பார்த்துக்கிட்டு செய்யும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த நஷ்டங்களை தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது என் நம்பிக்கை. சரி, ரைட்டு. இதில் குழந்தை பேர் காலம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு எப்போ இருக்கும் அப்படின்னா, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு திரிகோணாதிபதிகள் யார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த அந்த திரிகோணாதிபதிகள் தான் புத்திரபாகியத்தை தரப்போகிறாங்க. அது ஒரு பாயிண்ட்டு. இதில் சில பேருக்கு வந்து கண்டிப்பாக புத்திரபாகியம் கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில கணக்குகள் இருக்குது. பீஜபலம் கஷேத்திரபலம்ன்ற கணக்கு இருக்குது. ஆண் ஜாதகத்தில் பீஜபல கணக்கும் பெண் ஜாதகத்தில் கஷேத்திரபல கணக்கையும் நம்ம போட்டு பார்க்கும்போது கிடைக்கும் கிடைக்காதுங்கிறத நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ கிடைக்கும், அந்த காலம் எப்போ அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட். ஒரு சில கிரக இணைவுகள்லாம் புத்திரபாகியத்தை தடை பண்ணும். குரு ஜாதகத்தில் அடி வாங்கி இருக்கும்போது, அஞ்சாம் அதிபதி அடி வாங்கி இருக்கும்போது, இதை தாண்டி வந்து பார்த்திங்கனாக்கா சூரியன் ராகு காம்பினேஷன்லாம் வம்ச விருத்தியை தடை பண்ணும். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அது வேறு பெக்யூலியர் ஜாதகம். ஒரு சில ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த குறைபாடுமே இருக்காது, எல்லா கிரகமும் நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த குழந்தை பாக்கியம் ஏன் லேட் ஆகுதுன்னு தெரியாது. அந்த மாதிரி சார்ட்லாம் வந்து செக் பண்ணோம் அப்படின்னா ராசியோட திரிகோணாதிபதியோட புத்தி நடக்கணும். உங்களோட ராசி மிதுனம் அப்படின்னாக்கா ம மிதுனத்துக்கு திரிகோணாதிபதி யார்? புதன், சுக்கிரன், சனி. இவங்க மூணு பேர் தான் வந்து பார்த்திங்கனாக்கா மிதுன ராசிக்கு திரிகோணாதிபதியாக வருவாங்க.
அப்போ இந்த மூன்று பேர் இருக்காங்க இல்லையா, இவங்களோட புத்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போ வருதுன்னு பாருங்கள். சுக்கிரன் புத்தியோ புதன் புத்தியோ சனி புத்தியோ எப்போ வருதுன்னு பாருங்கள். அப்படி அவங்க புத்தி வர நேரடியாக வராட்டி அவங்களோட சேர்க்கை, பார்வை அல்லது சாரம் இதை பெற்றிருக்கக்கூடிய கிரகத்தோட புத்தி வருதா பாருங்கள். இதுவும் இல்லை அப்படின்னா இந்த ராசியில் வந்து அமரக்கூடிய கிரகங்கள், இப்போ ராசியில் சந்திரன் இருப்பார் இல்லையா, சந்திரன் இருக்கிறதுனால தான் அது ராசி. அப்போ சந்திரன் புத்தியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது கன்னியில் சாரி மிதுனம் அப்படின்னா துலாமில் வந்து பார்த்திங்கனாக்கா ஏதாவது கிரகம் இருக்கா பாருங்கள், அல்லது கும்பத்தில் ஏதாவது கிரகம் இருக்கா பாருங்கள். அப்போ இந்த திரிகோணத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்து அந்த கிரகத்தோட புத்தி வருது அப்படின்னாலும் அந்த டைமில் கிடைக்கும் அப்படிங்கிறது ஓகே. அப்போ ஒவ்வொரு திசையிலுமே எனக்கு திரிகோணாதிபதி புத்தி வரதானே செய்யும். அப்போ ஒரு திசை வருது அப்படின்னா ஒம்பது கிரகத்தோட புத்தியும் வரும்ல. அப்போ ஒவ்வொரு தடவையும் எனக்கு குழந்தை பிறக்குமானா அப்போல்லாம் பிறக்காது. அது எப்போ பிறக்கும், ஏன் பிறக்காது அப்படின்னா உங்களோட பார்ட்னரோட சார்ட்டில் அவர் ஒரு ராசியில் பிறந்திருப்பார் இல்லையா. இப்போ நீங்கள் மிதுன ராசின்னு வச்சுக்கலாம், அவர் வந்து மீன ராசின்னு எடுத்துக்கலாம். மீன ராசிக்கு திரிகோணாதிபதிகள் யார்? செவ்வாய், குரு, சந்திரன், இவங்க மூணு பேர் தான். இப்போ இந்த செவ்வாய் குரு சந்திரனோட டைம் எப்போ உங்களோட பார்ட்னர் சார்ட்டில் இருக்கோ அந்த சேம் டைமில் உங்களோட சுக்கிரன் சனி புதன் ச டைமிங் வந்து மீட் ஆகணும். ரெண்டு பேருக்கும் ராசியோட திரிகோணாதிபதி ஒரே நேரத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது அந்த டியூரேஷன் இருக்கணும். அப்போ தான் குழந்தை பேர் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ இது இல்லை, இது மாறி மாறி வருது, க ரெண்டு பேருக்கும் ராசிக்கான திரிகோணாதிபதி புத்தி வரல அப்படி சேர்ந்தாப்புல வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தை பேர் தள்ளி போகும். அது எவ்வளோ நாள் தள்ளி போகுதுன்னு பாருங்கள். இந்த திசையில் இருக்கா அடுத்த திசையில் இருக்கான்னு பாருங்கள். எக்ஸாக்டாக கரெக்டாக அந்த மீட்டிங் பாயிண்ட் வரும்போது உங்களுக்கு குழந்தை பேருங்கிறது உறுதியாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. நான் பல நூறு ஜாதகங்களில் இதை செக் பண்ணியிருக்கேன். இது மிஸ் ஆகலை, இது வரைக்கும் என் கால்குலேஷனில் இது மிஸ் ஆகலை. அப்போ இதை ஏன் பதிவாக போடுறோம் அப்படின்னா ரொம்ப மன உளைச்சலும் பொருள் சேதம் சேதமும் கடனும் ஃபினான்ஷியலு இது மாதிரி நிறைய சஃபர் ஆகிறாங்க இந்த சைல்டு பர்த் அப்படிங்கிறத பற்றி. சமீப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக பெண்கள் அதிகமாக இதில் நிறைய சஃபர் ஆகிறாங்க அப்படிங்கிற மாதிரி என் பார்வைக்கு தோணுச்சு. ஸோ அப்போ இது இந்த ஆய்வு வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு பயன்பெறும் விதத்தில் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை போடுறோம். இதை செக் பண்ணி பாருங்கள். இந்த டைமில் ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு பேரோட சார்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு திரிகோணாதிபதி புத்தி சேம் டைமில் நடந்திருக்கும் போது மட்டும்தான் குழந்தை பிறந்திருக்கும். அப்போ இதை வச்சு நம்ம அதே மாதிரி ஒரு குழந்தை பேர் கிடைக்க லேட்டாகக்கூடிய ஒருத்தங்களுக்கு நம்ம இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் மெத்தட் தானே, ஏற்கனவே இப்படி ஒன்று நடந்திருக்கு, அதே மாதிரி இன்னொன்று இப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட பதிவு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.